உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் இப்போ மதுரையில் இருக்கேன்னு சொல்லி. மதுரையில் அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று தான் இந்த ஜிகர்தந்தாண்டியது. அந்த ஜிகர்தந்தாண்டியது எப்படி நிரிச்சு அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லியதை நாங்கள் எப்படி டேஸ்ட் அண்டியதை பார்த்து குடிச்சு பார்க்கறது தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. நீங்கள் இப்போ தான் எங்களோட சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்கணுன்னு சொன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி எங்களோட show me the view YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். நாங்கள் இப்போ ஜிகர்தண்டா எப்படி நிரிச்சுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஜிகர்தண்டா குல்ஃபி, ஜிகர்தண்டா வந்து குல்ஃபி, ஜிகர்தண்டா ராயல் ஜிகர்தண்டா
சொல்லுங்க சார். ஜிகர்தண்டா ரெகுலர் இருக்கு, ஸ்பெஷல் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றீங்கன்னா ரெகுலர் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
ரெகுலர்
ஒரு ரெகுலர் ஒன்று கொடுங்க.
ஜிகர்தண்டா கிடச்சிட்டு ஜிகர்தண்டா குடிச்சிட்டு அதோட நாங்கள் பார்ப்போம் எப்படின்னு சொன்னோன்னா என்ன குல்ஃபி ஐஸையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே இருந்து குடித்ததுக்கு ஒரு இடம் ஒன்று இல்லைன்றது தான் இங்கே இருந்த பிரச்சனை. இங்கே ஒட்டு மொத்தமுமே இருந்து குடிச்சதுக்குன்னு சொன்னா ஒரு அமைப்பே இல்லை ஒரு இடத்துலையுமே. நான் இது பாதாம் எடுத்தேன், பாதாமா சாரி ஜிகர்தண்டா எடுத்தேன். ஜிகர்தண்டா இருந்துச்சுன்னா பாதாம் சுகர் சிரப்பு அப்படி போட்டு ஐஸ் வித் ஐஸ்கிரீம் போட்டு அப்படி தரேன்னு சொன்னேன். ஆண்டா உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டு. நான் நினச்சிய இது சும்மா ஃபலூடா மாதிரியும் அல்ல, ஜிகர்தண்டா மாதிரி உண்மையிலே வேறு லெவல். பிஸ்மில்லா. வந்து என்னென்னா இனிப்பாண்டி என்னன்னா அப்படி இனிப்பு கூடுதலாக இனிப்பு போட்டு தான் இது தாரது. படி இந்த வெயிலுக்கு நான் 2-3 நாளாக வெயிலில் வெயிலுன்னு எழுதி கொண்டு இருந்தேன். நான் இப்போ வடி இந்த வெயிலுக்கு ஜிகர்தண்டா அடித்த சிலைக்கு பாதாமும் அடி வடிய சுகர் சிரப்பான என்டியோ உண்டு, சஞ்ச மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதுவும் அடிபட்டுக்கணும் ஒரு
ஹெவி மழை வந்து ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி பெஞ்சதுதான்.
பக்காவா. நாங்கள் எந்த ஊருக்கு போகிறோம் அந்த ஊருடைய ஸ்பெஷலான விஷயங்களை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். அது நல்லமோ நல்லம் இல்லையோ அந்த ஊரோட நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க தான் ஏன்னா அந்த பயணத்துக்கு நல்லா. இப்போ நாங்கள் இங்கே வந்து இங்கே ஊருடைய சாப்பாட்டை நாங்கள் தின்னாமல், நான் முக்கியமாக நான் மதுரைக்கு வந்ததே சாப்பாட்டுக்கு. அதில் இப்போ ஜிகர்தண்டா குடிச்சிட்டு இப்போ அப்படியே நைட்டுக்கு பன் பரோட்டா போகணும். அதுக்கு முன்னுக்கு இப்போ லஞ்சுக்கு பிரியாணி எரிஜன்னு சொல்லி சொன்னேன். அது எந்த கடை நல்லம் அப்படின்னு சொல்லி இங்கேயே விசாரித்து கொண்டு அப்படி போகணும்.
நம்ம அந்த கடைக்கு முன்னாடி பிளாட்ஃபார்ம் நம்ம ஒரு நாள் வந்து ஒரு கல் எடுத்து உள்ள வந்து
jigarthanda குடிச்சு, jigarthanda குடிச்சிட்டு இப்போ நாங்கள் குல்ஃபி ஐஸ் எடுத்துருச்சு. மதுரையிலே ஸ்பெஷலான நான் jigarthanda குடிச்சிட்டேன். இப்போ அதோட குல்ஃபி ஐஸ் இருந்துச்சு பார்க்கும். குல்ஃபி எவ்வளோன்னு சொல்லி சொன்னா 35 ரூபா, jigarthanda 60 ரூபா. நான் வாவ், குல்ஃபி ஐஸ் எப்படின்னு சொன்னா தனி பால் கட்டி மாதிரி தான். நான் இது செகண்ட் டைம் குல்ஃபி ஐஸ் குடிச்சது. ஆனால் ஒரு முறை நான் நடந்து போகிற நேரம் ஸ்ரீலங்காவில் நான் குடித்தது. அதோட இது ரெண்டாவது தடவை குல்ஃபி ஐஸ் குடியே. ஆனால் இது என்னடா குல்ஃபி ஐஸ் பக்கா குல்ஃபி வாலா அப்படின்னு சொல்லி பேர் ஓட்டுருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்கணுன்னா கீழே ரெட் கலர் கூல் கூல் லன்னாவை வேதனாவை கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். அடுத்த மதுரையில் இருந்திய ஒரு ஒரு ஸ்பெஷலான விஷயமும் உண்டு உங்களுக்கு நான் காட்டிய முடியுமான வரையில். நேரம் மீனாட்சி அம்மன் கோயில். இப்போ இங்கேருந்து அடுத்து எங்கே என்ன போகிறேன்னு சொல்லி சொன்னா யார் காந்தியோட மியூசியத்துக்கு போகிறேன், காந்தி மியூசியத்துக்கு.